வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீப காலமாக ஒவ்வொரு ஊருக்கும் போய் அந்த ஊரோட நல்லது கெட்டது, அந்த ஊரில் என்னென்ன இருக்குது, அந்த ஊருக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே என்னெல்லாம் கிடைக்கும், அந்த ஊரோட மதிப்பு என்ன, அந்த ஊரில் உள்ள முக்கியமான இடங்கள் என்னங்கெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்டு இருக்க ஒரு இடம் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலின்னா திருநெல்வேலி சிட்டி. நீங்கள் அந்த திருநெல்வேலி city deputy deputy commissioner of police அப்படின்ட்டு நிறைய டைலாக்லாம் கேட்டிருப்பீங்க. நானும் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன் தான். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய ஊருக்கும் அந்த திருநெல்வேலி சிட்டிக்கும் குறைஞ்சது ஒரு முப்பது கிலோமீட்டர் வித்தியாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிராமத்தில் இருந்துட்டு எங்களுக்கு வந்து திருநெல்வேலினா ஒரு பெரிய ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஏன்னா திருநெல்வேலி தான் எங்களோட தலைநகரம். அந்த திருநெல்வேலியில் வந்து எப்படியாட்டும் ஒரு நாள் சுற்றி பார்த்துடணும், திருநெல்வேலி ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்கும். நாங்களுமே உங்களை மாதிரி கேள்வி தான் போட்டிருக்கோம். திருநெல்வேலியில் அது இருக்கும், திருநெல்வேலியில் இருட்டுக்கடை அல்வா இருக்கும், திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயில் இருக்கும், திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆறு இருக்கும் அப்படின்ட்டு கேள்வி தான் போட்டிருப்போம். இத்தனைக்கு எங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் தான். எங்களுக்கு பார்க்குறது எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா, திருநெல்வேலியை பார்க்குறது எவ்வளோ ஒரு ஆச்சரியம் இருக்குமோ இருக்குமோ சின்ன வயசில். அதேமாதிரி இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு இந்த திருநெல்வேலிக்கு போகிறதுக்கான எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதனால தான் ஃபுல்லாக எனக்கு கிடச்ச அதே சான்ஸை அதே இந்த ஊரில் உள்ள என்னெல்லாம் இருக்குது, அதோட மதிப்புகள் என்ன, அதில் இதனால் என்னென்ன இடங்கள்லாம் ஃபேமஸாக இருக்குங்கிறத சின்ன வயசில் நான் கேள்விப்பட்டது. நானும் எனக்கு போய் பார்க்கணுங்கிற ஆசை. அதனால தான் இன்றைக்கி ஒரு பைக் எடுத்துகிட்டு ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு ஜம்முன்னு ஒரு ரவுண்டு அடித்தோம். ஆக்சுவலி வந்து நம்ம முதல்ல பார்க்குறது வந்து இங்கே வந்து திருநெல்வேலினாலே நெல்லையப்பர் கோயில்னு சொல்லுவாங்க. ஜம்முன்னு இருக்கும் நெல்லையப்பர் கோயில். அந்த இடம் பக்கத்தில் போனாலே பயங்கரமாக ஒரு பிஸியாக இருக்கும். நிறைய கடைகள் கூட்டமாகவே இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அந்த கடை அந்த நெல்லையப்பர் கோயிலை வந்து முதல்ல போய் நம்ம ஜம்முன்னு பார்த்தாச்சு. பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவும் அதில் மேக் பண்ணி போட்டாச்சு. அது பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருட்டுக்கடை அல்வா, திருநெல்வேலினாலே அல்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருநெல்வேலி அல்வா கிடைக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் நெல்லையப்பர் கோயில் இருக்குது. நெல்லையப்பர் கோயிலை பார்த்துட்டு அப்படியே இருட்டுக்கடை அல்வாவையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்தோம்னா திரும்ப சரி விட்றா வண்டியை அப்படின்ட்டு நம்ம தாமிரபரணி ஆறு, இந்த தாமிரபரணி ஆறில் பெரிய ஒரு வரலாறுகள் உண்டு. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க, மாஞ்சோலை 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 அப்படின்ட்டு நிறைய நியூஸுகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாஞ்சோலையில் போராட்டம் நடத்துகிறவங்க இந்த திருநெல்வேலி தண்ணியில் தான் மூழ்கி இறந்தாங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்பாட்டெல்லாம் நான் இப்போ தான் பார்த்தேன். ரன்னிங்லேயே பாலத்துக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைட்லேயும் பார்த்தோம். அதுதான் அது ஒரு பிரமிப்பான ஒரு இடமா தான் இப்பவும் இருந்துச்சு. ஒரு வரலாற்றில் ஒரு இடம் பெற்ற ஒரு இடமா இருந்தனால அதில் பார்த்ததில் நம்மளுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. திருநெல்வேலியில் வரலாற்றுகளில் இது ஒரு நீங்காத ஒரு சம்பவமாகவும் இடம் பெற்றிருக்கு. அதேமாதிரி ரயில்வே ஸ்டேஷன், அந்த அண்ணா சிலைக்கு முன்னே இருக்கிற அந்த ரயில்வே ஸ்டேஷனு, அதுக்கு இப்போ புதுசாக கேட்டிருக்க பஸ் ஸ்டாண்டு ஒரு பிரமிப்பான ஒரு இடமா மாறி போச்சு. நல்ல ஒரு அருமையான ஒரு போக்குவரத்துக்கு முக்கியமான இடமான அந்த முக்கியமான இடத்த வந்துட்டோம். அதை கூட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டோம்னா சரவணா செல்வரத்னம் ஸ்டோரு. இப்போ வந்து திருநெல்வேலியில் செல்வ சரவணா செல்வரத்னம் ஸ்டோர்னால் ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு கடையாயிட்டு அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு பைக்லேயே ஜம்முன்ட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு இப்போ பயங்கரமான ஒரு தேட்டர்லாம் கட்டியிருக்காங்க திருநெல்வேலியில். பெரும்பாலும் திருநெல்வேலி வந்தாலே இப்போ படம் பார்க்கனாலே பிஎஸ்எஸ் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது. அதையும் நம்ம பார்த்தோம். அருமையான அருமையான ஒரு தேட்டரு. அதில் ஒரு படத்தையும் பார்த்துட்டு ஜம்முன்னு வந்தோம். ஒட்டுமொத்த திருநெல்வேலியுமே மற்ற நகரங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமான டிராஃபிக் ஜாமும் இல்லை, கம்மியான டிராஃபிக் ஜாமும் இல்லை, அதிகமான போக்குவரத்து நெரிசலும் இல்லை, கம்மியான போக்குவரத்து இல்லை. நார்மலாகவே அதுக்கு ஒரு நல்ல ஒரு வெல் பிளானோடு தான் அந்த திருநெல்வேலியை கட்ட அமைச்சிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு அனுபவம் தான் இந்த திருநெல்வேலியை சுற்றி பார்த்தாலே. ஏன்னா சின்ன வயசில் எப்படியாவது நம்ம திருநெல்வேலிக்கு போயிட மாட்டோமா? ஏன்னா நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னே எங்களுக்கு கடற்கரை ஏறும் ஏரியா, கடற்கரையிலேருந்து முதல்ல ராதாபுரம் போனோம், ராதாபுரத்துலேருந்து வள்ளியூர் போனோம், வள்ளியூர்லேருந்து அதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்ட் வள்ளியூர் டு வள்ளியூர் திருநெல்வேலிக்கு டைரெக்டாக பஸ் போகணும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் உள்ள இடமா தான் இருந்துச்சு. அதை ஒரு கிட்டத்தட்ட பஸ்ஸை பிடிச்சி ஏறி இறங்கி வரதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிரும். அதனால் திருநெல்வேலியில் நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது வந்து ஒரு குதிரை கொம்பாக தான் இருந்துச்சு. போவோம், எப்போ போவோம் அப்படின்னா ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டமான ஸ்கூல் படிக்கும்போது கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், அதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும், ஒரு பிறப்பு சான்றிதழ் எடுக்கணும், அல்லது ஏதாட்டும் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு கொடுக்கணும், அல்லைன்னா ஒரு படிப்புக்கு வந்து வேலைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் குதிரை கொம்பாக தான் நாங்கள் திருநெல்வேலிக்கு போயிருக்கோம். இன்றைக்கி அந்த திருநெல்வேலியை ஒரு சுற்றுலாவாக ஒரு vlogs-ஆக பார்த்து நம்ம பார்த்தால ஒரு அதிவீரமான ஒரு மகிழ்ச்சி. அந்த இடங்கள் இரு வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்ததோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. திருநெல்வேலினா என்றைக்கும் கெத்து தான், திருநெல்வேலினா என்றைக்கும் ஒரு இது தான். நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்க, எங்களுக்கு கெத்தாக தான் தெரியும். கண்டிப்பாக இந்த திருநெல்வேலிக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற நமக்கு கமெண்டில் தெரிவிங்க. ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. இதை முந்தைய பார்க்கும்போது இப்போ வந்து திருநெல்வேலி வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. நல்ல ஒரு கட்டமைப்பு, நல்ல ஒரு புது பஸ் ஸ்டாண்டு, ரெண்டு பஸ் ஸ்டாண்டுமே நல்லா டெவலப் பண்ணி நல்ல புது பஸ் ஸ்டாண்டுகள், ஒன் டு ஒன், அதாவது Nagercoil to Tirunelveli one to one bus, அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கடைசியில் இந்த திருநெல்வேலியை இந்த இடத்த இந்த வீடியோவில் பார்த்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் யாரும் வந்திருந்தால் நமக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் புதுசாக பா பார்க்குற மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி வைங்க, அது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த இடங்கள்லாம் நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பாக தான் இருந்துச்சு. உண்மையிலேங்க மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு தான். திருநெல்வேலியில் இவ்வளோ இடங்கள், இவ்வளோ ஒரு இது, இவ்வளோ ஒரு மக்கள் அதிகமாக இருக்கிற அந்த திருநெல்வேலி ஊரில் அதிக டிராஃபிக்கும் இல்லை, அதிகம் இல்லை, ரொம்ப ஒரு அருமையாக இருந்துச்சு. மக்களே கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு நமக்கு கமெண்ட்ஸ் தருவீங்க. உண்மையில நான் வந்து இதில் வந்து ரொம்ப கம்மியான இடங்கள் தான் பார்த்துருக்கேன். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அடுத்த வீடியோக்களில் திருநெல்வேலி பற்றி ஃபுல் வீடியோ நம்ம கண்டிப்பாக பதிவேற்றம் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.